ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே. பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே. காடுகளை காடுகளை.
கலைஞர் அவர்கள் இந்த தேர்ந்தெடுத்து உங்கள் கைகளிலே ஒப்படைத்திருக்கக்கூடிய வேட்பாளர் குறிஞ்சி பிரபாகரன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் தன் வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி விட்டு தலை நிமிர்ந்து வந்து உங்களிடம் வாக்குகளை கேட்கக்கூடிய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். 5 வருடங்களாக தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏதாவது செஞ்சாங்களா? முதலமைச்சர் 5 ஆண்டுகளாக இந்த பக்கம் வந்தாங்களா? மக்கள் சந்திக்க முடியாத ஒரு முதல்வர், மக்களை சந்திக்க வராத ஒரு முதல்வர். யாருமே அமைச்சர்களாக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், ஓட்டு போட்ட மக்களா இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், யாருமே சந்திக்க முடியாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டுல இருந்திருக்காங்கன்னா அது ஜெயலலிதாவை தவிர வேற யாருமே இல்லை. அவர்களுக்கு கூட அப்பாயின்மெண்ட் கொடுக்காத ஒரு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள். அப்ப எப்படி இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மத்திய அமைச்சர்கள் கூட, 2 மத்திய அமைச்சர்கள் ஜவடேகர் அவர்களும் பியூஷ் கோயல் அவர்களும், நாங்க முதலமைச்சரை சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருந்தோம், எங்களுக்கு தரவே இல்லை, எத்தனை முறை கேட்டாலும் அவரை சந்திக்க முடியவில்லை என்று கூறக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்றால் சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த பகுதியிலே பெரும் பிரச்சனையாக இருக்கக்கூடியது டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ், தொழிற்சாலைகள் மூடப்படுகிறது இல்லையா? எத்தனை தொழிற்சாலை இந்த 5 வருஷத்துல மூடப்பட்டிருக்கு? கணக்கிலே இல்லாத அளவுக்கு மூடப்பட்டிருக்கு. எத்தனை பேருக்கு வேலை போயிருக்கு?
இந்த தொகுதியிலே 30,000 பேருக்கு மேல வேலை இழந்தவர்களுடைய எண்ணிக்கை இந்த தொகுதியிலேயே 30,000 பேருக்கு மேல இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே, அதுவும் இந்த தொழிலிலே மத்திய அரசாங்கத்தினிடமும் சில இந்த பிரச்சனைகள் எடுத்து சொல்லப்பட்டு அங்கேயும் வரி விலக்கு தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசாங்கத்திலே இந்த பிரச்சனைகளை எடுத்து சொல்லி இங்க இருக்கக்கூடியவர்கள், தொழிற்சாலைகளை நடத்தக்கூடியவர்கள் தன் பிரச்சனைகளை எடுத்து சொல்லணும்னா அரசாங்கத்திடம், ரெண்டு அரசாங்கத்திடமும் எடுத்து சொல்ல வேண்டும். இந்த அரசாங்கத்தில சொன்னா அவங்க மத்திய அமைச்சரவையில சொல்லி அதை சரி செய்யக்கூடிய திட்டங்களை வகுக்க வேண்டும். ஆனா இங்க இருக்கிற முதலமைச்சரையே சந்திக்க முடியல இல்லையா? மின் கட்டணம் ஏறிக்கொண்டே போகிறது. அதனால் இந்த பிரச்சனைகளை எடுத்து சொல்ல யாருக்கும் வழி இல்லை. முதலமைச்சர் மத்திய அரசாங்கத்திடம் இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் மூடப்படுகிறது, தொழில் நசிந்து போகிறது. இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்பட்ட கோவை மாநகரம் இன்று பட்டினியால் பசியால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த 5 வருஷத்துல ஜெயலலிதா அவர்களுடைய சாதனை இதுதான். தொழிலிலே வளர்ந்து கொண்டிருந்த, உச்சங்களை தொட்டு கொண்டிருந்த இந்த பகுதியை நாசமாக்கி தொழில் வளர்ச்சியிலே வீணாக்கியதுதான் அவர் செய்திருக்கக்கூடிய சாதனை. முதலமைச்சரை சந்திக்க முடியல, பிரச்சனைகளை எடுத்து சொல்ல முடியல, அவங்க டெல்லியில பேச மாட்டாங்கன்னா எப்படி? தலைவர் கலைஞர் அவர்களின் ஆட்சியிலே இங்க இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் யார வேணாலும் நீங்க கேட்டு பார்க்கலாம். ஒரு பிரச்சனை என்றால் நேரா முதலமைச்சரை வந்து சந்திக்கலாம். அவங்க முன்னாடி தொலைபேசியிலே அழைத்து வரலாமா இல்லையான்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. நேரா சென்னைக்கு வந்து முதலமைச்சரை, எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, முதலமைச்சரை சந்திக்க வேண்டும் என்றால் நேராக வந்து சந்திக்க முடியும். தலைவர் கலைஞர் அவர்கள் உடனே நேரடியாக மத்திய அமைச்சரவையிலே மத்திய அரசாங்கத்திடம் பேசி, அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களிடம் பேசி இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களை பற்றி, தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இல்லாமல் ஒன்னே ஒண்ணு செய்து கொண்டிருந்தாரா ஜெயலலிதா அவர்கள்? என்ன 5 வருஷமா ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். எங்க கொடநாட்டுல பக்கத்துலதான், அப்புறம் சிறுதாவூர்ல, போயஸ் கார்டன்ல. அதனால இந்த தேர்தலுக்கு அப்புறம் அவர் ஓய்வெடுக்க செல்லட்டும்.
தமிழ்நாட்டை காப்பாற்றக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்கள் இங்கே ஆட்சிக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் இங்கே மூடப்பட்டிருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை திறக்க முடியும். வேலை இழந்திருக்கக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்கணும். இங்கே இந்த தொழிற்சாலைகளை உற்பத்தியாக கூடிய அந்த கழிவு பொருட்களை என்ன செய்யறதுன்னே தெரியாம ஆத்துல கொண்டு போய் விட வேண்டிய ஒரு சூழல் இப்பொழுது கூட நொய்யலிலே வாய்க்கால் வெட்டி எல்லா இடத்துலயும் ஆறுகளை தூய்மைப்படுத்துவதற்கான பல முயற்சிகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஜெயலலிதாவுடைய ஆட்சியில ஆத்துல கொண்டு போய் கழிவு பொருட்களை விடுவதற்கு வாய்க்கால் வெட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஆட்சி இந்த ஆட்சி தான். இதற்கும் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவு பொருட்களுக்கு ஆர்கானிக் மெத்தட்ல நிச்சயமாக ஒரு தீர்வு காணுவேன் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவுக்கு இதற்கு ஒரு வழி கண்டுபிடிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, இந்த 5 வருஷத்துல ஏதாவது ஒரு துறையில வளர்ச்சி இருக்கா? இல்ல, தொழில் வளர்ச்சி கிடையாது. இங்கே கண்கூடாக பார்க்கிறீர்கள், குறைஞ்சு கொண்டு போகுது. சரி, சட்டம் ஒழுங்காவது முதலமைச்சருக்கு கீழே நேரடியாக இருக்கக்கூடிய துறை காவல்துறை, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? மேடைக்கு மேடை பேசுறாங்க ஜெயலலிதா. சட்டம் ஒழுங்கு பிரமாதமாக என்னோட ஆட்சியில இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் உண்மை தெரியும். இந்த 5 வருஷத்துல 1 லட்சத்திற்கு மேலாக கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது தமிழ்நாட்டிலே. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் 3500க்கு மேல, குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் 2000க்கும் மேல, இப்படி கொலைகள் என்று ஒவ்வொன்றாக கணக்கெடுத்து பார்த்தால் இன்று இந்தியாவிலேயே வாழ வகை இல்லாத, வழி இல்லாத ஒரு மாநிலமாக, பாதுகாப்பற்ற மாநிலத்துகளில் 9வது இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு. அதுதான் ஜெயலலிதாவுடைய சாதனை. அதை விட மிகப்பெரிய சாதனை ஒண்ணு இருக்கு. என்ன? டாஸ்மார்க். தொழில் துறையிலே சரிந்து வந்து கொண்டே இருக்கிறது தமிழ்நாட்டுடைய நிலை. இது எல்லாத்துலயும் சரிந்து கொண்டிருக்கிறோம், கல்வித்துறையிலே சரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தலைவர் கலைஞருடைய ஆட்சியிலே 14,000 கோடி 1000 கோடியாக உயர்ந்திருக்கிறது. அது ஒன்றுதான் அவருடைய சாதனை, வேற எதுவும் இல்லை. நம்ம ஆட்சியில 1300 கடைகளை மூடினோம். இவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லக்கூடிய கிராமங்களில் ஊர்களில் கூட டாஸ்மாக் கடைகளை திறக்கிறார்கள்.
ரெண்டா பார்களை திறந்திருக்காங்க. டாஸ்மாக் கடை மட்டும் போதாதுன்னு பார்கள். அந்த பார்கள் தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 2000 லைசன்ஸ் இல்லாத பார்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவங்க சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுகிறார் அம்மையார் ஜெயலலிதா. இதுதான் பெரிய நகைச்சுவை. இவங்க என்ன பண்றாங்க? ஜெயலலிதா காவல்துறை எதற்கு பயன்படுத்துகிறார்கள்? தனக்கு பிடிக்காதவர்கள் மீது வழக்கு போடுவதற்கு. தன்னுடைய கட்சிக்காரர்களை, தன்னை எதிர்த்து எழுதக்கூடிய பத்திரிகைகள், தன்னை எதிர்த்து போராடக்கூடியவர்கள், இவங்களெல்லாம் அடக்குவதற்காக ஒடுக்குவதற்காக பயன்படுத்துகிறார். அதை தாண்டி மிக முக்கியமாக கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கஞ்சா கேஸ் போடுவாங்க. யார் யார பிடிக்கலையோ எல்லார் மேலயும் கஞ்சா கேஸ். அவங்களே ஒருவரை தத்தெடுத்து திருமணம் செய்து வைத்தார். 2-3 வருஷத்துக்கு அப்புறம் அவர் மேல கஞ்சா கேஸ் போட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதற்குத்தான் அவர் காவல்துறையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சியில யார் யாரை பிடிக்கலையோ அவங்க மேலெல்லாம் வழக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மீதெல்லாம் வழக்கு. இதற்குத்தான் அவர் காவல்துறையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நீதிமன்றங்களிடம் அதிகமாக கண்டிப்பு கண்டனத்தை வாங்கி இருக்கக்கூடிய ஆட்சி ஜெயலலிதாவோட ஆட்சிதான். சமச்சீர் கல்வியாக இருக்கட்டும், அண்ணா நூலகத்தை அவர்கள் மூட நினைத்ததாக இருக்கட்டும், ஒவ்வொரு காலகட்டத்திலும் அத்தனை அதிகாரிகளும் போய் அங்க கோர்ட்ல நின்னு அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகளின் கண்டனத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழலில் தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சிதான், அராஜக ஆட்சிதான் இங்கே தமிழ்நாட்டிலே ஜெயலலிதாவுக்கு கீழே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. இங்க பெண்கள் இருக்கிறார்கள். 5 வருஷமா நீங்க ரேஷன் கடைக்கு போறீங்களே, ஏதாவது வாங்க முடியுதா? இல்லை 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 என்ற அந்த பதிலை தாண்டி நீங்க எதுவும் கேட்க முடியாது. அதை விட மிக சிறப்பா 5 வருஷமா ரேஷன் கார்டே கொடுக்கறது இல்ல, இல்லையா? 5 வருஷமா ஆச்சு இந்த ஆட்சி ரேஷன் கார்டு கொடுத்து. ரேஷன் கார்டு அடிக்கிறதுக்கு நேரம் இல்ல, ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்கு மாத்திரம் தான் நேரம் இருக்கு. ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் தன் தேர்தல் அறிக்கையிலே தெரிவித்திருக்கிறார்கள், நீங்க விண்ணப்பித்து 15 நாட்களுக்குள்ளாக ரேஷன் கார்டு இல்ல ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கப்படும். ரேஷன் கடையில பொருட்கள் இல்லை என்ற சொல்லே கிடையாது. இனிமேல எல்லா நாட்களிலும் பொருட்கள் வழங்கப்படும். உங்களை யாரும் ஏமாத்த கூடாதுங்கிறதுக்காக நீங்க வீட்டுக்கு வந்து 1 கிலோ அரிசி வாங்கின, 4 கிலோ அரிசி வாங்கின, வீட்டுக்கு வந்து பார்த்தா 1/4 கிலோ அரை கிலோ குறையுதுன்னு வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக இனிமேல் பாக்கெட்டுகளில் அவை வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள்.
இந்த 5 ஆண்டுகளாக நான் சொன்னது போல வேலை வாய்ப்புகளே உருவாக்கப்படவில்லை. தொழிற்சாலை வந்தால்தானே வேலை வாய்ப்பு கிடைக்கும். படித்த இளைஞர்கள் படிப்பதற்காக கடன் வாங்கி படித்திருக்கிறார்கள். ஆனா அவங்களால கடனை, வேலை கிடைச்சாதான் கடனை கட்ட முடியும். கடனை கட்டக்கூடிய அந்த வாய்ப்பு அவர்களுக்கு இல்லாமல் போகிறது. கோர்ட்டுக்கு அலைய வேண்டிய வங்கிகள் அவர்களை கோர்ட்டுக்கு இழுக்குது. கோர்ட்டுக்கு அலைந்து கொண்டிருக்கிறார்களே தவிர வேலைக்கான வழி இல்லை. அதனால் தலைவர் கலைஞர் அவர்கள் மாணவர்கள் வாங்கி இருக்கக்கூடிய கல்வி கடனை ரத்து செய்து தருகிறேன் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஒரு முறை விவசாயிகளின் கடனை ரத்து செய்து காட்டிய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இம்முறையும் தேர்தல் அறிக்கையிலே விவசாயிகளின் பயிர்க்கடன்களை எல்லாம் ரத்து செய்கிறேன் என்று அறிவித்திருக்கிறார்கள். எல்லாத்த விட முக்கியமா தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய கையெழுத்து எந்த கையெழுத்து? மதுக்கடைகளை மூடுவேன் என்ற அந்த கையெழுத்து. தலைவர் சொன்னா, ஜெயலலிதா சொன்னா சொன்னா செய்ய மாட்டாங்க. அதை தெளிவா மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனாலதான் 5 வருஷமா செய்யாத அம்மையார் ஜெயலலிதா, ஒரு ஆண்டாக மக்கள் போராடியும் செய்யாத ஜெயலலிதா தேர்தல் நேரத்துல 2 மேடை போட்டு மேல் மேடையில உட்கார்ந்து கீழ் மேடையில வேட்பாளர்களை நிற்க வைத்து எதிர்லே வாக்காளர்களை வாட விட்டு 5 பேர் மரணத்திற்கு காரணமாகி அதுக்கப்புறம் சொல்றாங்க நான் படிப்படியாக கொண்டு வருவேன் என்று. மக்கள் அதை நம்ப தயாராக இல்லை. திருப்பதி படியான்னு கேக்குறாரு. அவங்க அது நிறைவு முடிவில்லாத படி. அவங்களுக்கு டாஸ்மாக் கடைகளை மூடுவதில் விருப்பம் இல்லை. அரசாங்கத்துக்கு நஷ்டம் வந்துடும் இல்ல, தான் நடத்தக்கூடிய மிடாஸ் கம்பெனிக்கு நஷ்டம் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்திற்காக நிச்சயமாக மூட மாட்டார். அதனாலதான் அந்த படிப்படின்னு அவகாசம் கேட்கறதெல்லாம் மூடாம இருக்கிறதுக்கு தான். இப்படி மக்களை பற்றி கவலைப்படாத இன்றும் ஒரு நவீன தீண்டாமையை அமலிலே கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய, மேடையில கூட தீண்டாமை, தான் மேல மத்தவங்க எல்லாம் கீழே என்று இருக்கக்கூடிய இந்த அம்மையார் இனி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வயதிலும் உங்களுக்காக உழைக்கக்கூடிய, உங்களுக்காக ஓடி வரக்கூடிய, உங்களில் ஒருவராக வாழக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களை முதல்வராக்க வேண்டும். 234 தொகுதிக்கும் வந்து ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் குறைகளை கேட்டு அறிந்த அண்ணன் தளபதி அவர்கள் உண்மையான தலைவரா?
உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் புரிந்து கொள்ளாத ஜெயலலிதா உண்மையான தலைவரா என்று சிந்தித்து பார்த்து முடிவெடுக்கக்கூடிய தருணம். ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தோன்னு எல்லா விலைவாசியும் ஏத்துனாங்க, பால் விலையை ஏத்துனாங்க, மின்சார கட்டணத்தை ஏத்துனாங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் மின்சார கட்டணம் இனி 2 மாசத்துக்கு ஒரு முறை இல்லை, மாதம் ஒரு முறை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதனால ஒவ்வொரு நடுத்தர குடும்பத்திற்கும் கிட்டத்தட்ட 6,000-லிருந்து 10,000 ரூபாய் மிச்சம் ஒவ்வொரு ஆண்டும். அவர்கள் ஏற்றிய பால் விலையை தலைவர் கலைஞர் அவர்கள் குறைத்து காட்டுகிறேன், 7 ரூபாய் குறைத்து காட்டுகிறேன் என்று சொல்லியிருக்காங்க. இப்படி யார் யாருக்கு எது தேவை என்று புரிந்து கொண்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் தானே வண்டி வாங்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றால் அரசாங்கம் 10,000 ரூபாய் மானியம் வழங்கும் என்று அறிவித்திருக்கிறார்கள். சிறிய வியாபாரிகள், கைவண்டி வைத்திருக்கக்கூடியவர்கள், கூடையிலே பொருட்களை கொண்டு போய் விற்கக்கூடியவர்கள், இவங்க வட்டிக்கு பணம் வாங்கி வியாபாரம் செய்வார்கள். கந்து வட்டியுடைய கொடுமைகள் என்னன்னு தலைவர் கலைஞர் அவர்கள் புரிந்து கொண்டதால், உணர்ந்து கொண்டதால் அவர்களை காப்பாற்றுவதற்காக வாரம் ஒரு முறை வட்டி இல்லாத கடன் அவர்களுக்கு வழங்கப்படும் என்று அவர்களையும் காப்பாற்ற கை நீட்டக்கூடிய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி அத்தனை பேருடைய உணர்வுகளையும் வலிகளையும் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை. இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்காக நம் தேர்தல் அறிக்கையிலே தலைவர் கலைஞர் அவர்கள் வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சனை உரிய முறையில் தீர்க்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். கோவையிலே ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். வளர்ந்து வரும் கோவை நகரில் கூடுதலாக தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். பில்லூர் குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். கழக ஆட்சியிலே சென்ற முறை செய்தது போல கட்டட வரன்முறை திட்டம் கொண்டு வரப்படும். நெய்யலாறு ஆக்கிரமிப்புகளை அகற்றி ஆற்றில் கழிவு நீர் கலப்பதை தடுத்து ஆற்று நீரை குடிநீராக்கி விவசாயத்திற்கு பயன்பட தகுந்த திட்டங்கள் உருவாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கோவையிலே மேற்கு புறவழிச்சாலை அமைக்கப்படும். ஆனைமலை நல்லாறு நீர்த்தேக்க திட்டம் நிறைவேற்றப்படும். காண்டூர் கால்வாய் திட்டப்பணிகள் முழுமையாக நிறைவேற தேவையான நிதி உதவிகள் செய்யப்படும். அது மட்டுமில்லாமல் செம்மொழி பூங்கா அறிவிக்கப்பட்டது. நாம் கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கிடப்பில் போடுவார்கள். இதையும் கிடப்பில் போட்டு வச்சிருக்காங்க. நம்ம ஆட்சி வந்தவுடன், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவுடன் அந்த பூங்கா நிச்சயமாக அமைக்கப்படும் என்று தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். கோவையிலே இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபவுண்டரிஸ், இந்திய வார்ப்பட நிறுவனம் உருவாக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். புதிய கண்டுபிடிப்பாளர்களுக்கு உறையுள் மையங்கள், அனைத்து தொழிற்சாலைகளுக்கும் தடையற்ற மின்சாரம் வழங்க தேவையான சிறப்பு மின் பாதைகள் அனைத்து தொழிற்பேட்டை மற்றும் தொழிற்சாலைகளுக்கான பகுதிகளில் அமைக்கப்படும். தமிழகத்தில் தொழிற்சாலை தொடங்கும் தொழில் முனைவோருக்கு ஒற்றை சாளர முறையில், சிங்கிள் விண்டோ முறையில் 100 நாட்களுக்குள் உரிய அனுமதிகள் வழங்கப்படும். தொழிற்சாலைகளுக்கு வழங்கப்படும் குறைந்த மின் அழுத்த மின் அளவு 150 HP இலிருந்து 200 HP உயர்த்தி தரப்படும். நாடா இல்லாத விசைத்தறி தொழிலுக்கு 20 HPக்கு மேல் 40 HPக்குள் மின் கட்டண விகிதம் 3B மின் கட்டணம் வசூலிக்கப்படுவதற்கு பதிலாக குறைந்தபட்ச கட்டணமாக, அதாவது தனி விகிதப்படி விதி 3A வசூலிக்க ஆவண செய்யப்படும் என்று தொழில்துறையை காப்பாற்றுவதற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இங்கே தமிழ்நாட்டிலே மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால், தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால், தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையிலே அழைத்துச் செல்ல வேண்டும் என்றால், விவசாயிகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் என்றால் மறவாதீர்கள், உங்கள் சின்னம் உதயசூரியன். நன்றி, வணக்கம்.